திராவிட கட்சிகள் வந்து பண்ணது குறிப்பா அந்த லேப்டாப் கொடுக்கறதா இருக்கட்டும் ஆடு மாடுகள் கொடுக்கறதா இருக்கட்டும் இது திராவிடங்கள் பண்றது நீங்க ஒரு மாற்றம் சொல்றீங்க அதே விஷயங்களை திரும்பி திரும்பி பண்றீங்க அது நீங்க மாற்றம் இல்லையா அப்ப திராவிட கழகங்கள் போலதானா தளபதியுடைய பிறந்த நாள் நாங்கள் தான் சொல்லியிருக்கிறேன் மற்றவங்களுக்கு அஞ்சு நாள் பத்து நாள் கொண்டாடுவாங்க தளபதிக்கு மட்டும்தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கொண்டாடுவாங்க நாங்கள் எதுவும் வந்து அவங்க மற்றவங்களை இதுக்கெல்லாம் நாங்கள் இது பண்ணலை எங்களுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் இதையெல்லாம் பல வருடங்களாக செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சு அதுதான் நான் சொல்றேன் இடத்தை நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம் இடம் தேர்வு ஆன பிறகு தளபதியை அறிவிப்பார் அதுக்கு வந்து எந்த இடம் சரியாக இருக்கிறதோ அந்த இடத்துல தளபதி வந்து அறிவிப்பார் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சு

அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம் தளபதியுடைய பிறந்தநாளை நாங்கள் தான் சொல்லியிருக்கிறேன் மற்றவங்களுக்கு அஞ்சு நாள் பத்து நாள் கொண்டாடுவாங்க தளபதிக்கு மட்டுந்தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கொண்டாடுவாங்க இது அவரு கல்லாணை அவரு அவருடன் இருக்கும் நிர்வாகிகள் அவர்களுடைய சொந்த செலவில் இங்கே இருக்கிற பகுதி மக்கள் அவர் இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறாரு இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு அவர் செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இன்றைக்கி வந்து அதெல்லாமே அந்த திட்டத்தை எல்லாமே செஞ்சிருக்கிறார் அதனால் நாங்கள் எதுவும் வந்து அவங்க மற்றவங்களை இதுக்கெல்லாம் நாங்கள் இது பண்ணலை எங்களுடைய தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் இதையெல்லாம்

எங்களுடைய முகவரி எல்லாமே எங்க தளபதி தான் தலைவர் எது சொல்றாரோ அதை தான் செய்வோம் இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே செய்யறது அவருடைய கவனத்துக்கு கண்டிப்பாக எடுத்து செல்லப்படும் எல்லாமே சொல்லிட்டு தான் எல்லாமே செய்யணும் அதுதான் நான் சொல்றேன் இடத்தை நாங்க பார்த்துன்னு இருக்கிறோம் இடம் தேர்வு ஆன பிறகு தளபதியை அறிவிப்பார் என்பது இந்த நேரத்தில்

தயவு செய்து புரிஞ்சுங்க நாங்க நான் வந்து நலத்திட்ட உதவி எல்லாம் வழங்கிறதுக்கு நான் வரேன் ரைட்டுங்களா அரசியல் சம்பந்தமான விஷயத்த எங்க தலைவர் தளபதி தான் சொல்லுவாருன்றது நான் பல தடவை சொல்றேன் விரைவில் விரைவில்